அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிற எல்லாரும் பின்னாடி உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மதுரை முனிச்சாலையைச் சேர்ந்த தமிழ்நாடு பாரம்பரியமிக்க நாட்டின பாதுகாப்பு காளையினுடைய என்னடா இது வல்லவன் கோட்டையை சேர்ந்த இதை நல்லா எழுதி காளியம்மன் கோயில் காளை, காளியம்மன் கோயில் காளை கொடூரம் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாயம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதுல எழுது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்து அதை எழுதியிருப்பா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கொடூரம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் நீ எடுத்து வச்சிரு. மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் திருவாதவூர் சேகரம் கலுங்குப்பட்டி அய்யனார்புரம் எழுவக்கரைப்பட்டி மாணிக்கம்பட்டி திருவாதவூரை சேர்ந்த நல்லையன் வகையரா கொட்டகுடியை சேர்ந்த மதையானை வகையரா சார்பாக இணைந்து நடத்துகின்ற அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி சாமி கோயிலுடைய திருக்கோயிலுடைய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எழுதிட்டியப்பா மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முனிச்சாலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே ஐயா உட்காருங்க, ஐயா இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மதுரை முனிச்சாலையை சேர்ந்த நாட்டின காளையை பாதுகாப்போம் என்று காளையா காளையர்களா, காளையா காளையர்களா அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். பாத்துப்பா பாத்துப்பா தம்பி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யு செல்வம் மாலா மகால.